அடுத்து பாருங்க, ஏழாவது வீடு ஏழாம் பாவகம் முடக்காக வரும் பொழுது இவங்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதே போல கூட்டாளி மூலமா பிரச்சனை விலகும், கூட்டாளிகள் மூலமாக இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல பொதுஜன தொடர்பு மூலமாகவும் இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். கூட்டு தொழில் செஞ்சாலும் பிரச்சனை வரும். நண்பர்கள் மூலமாகவும் இவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால இவங்களுக்கு மேசம் விருச்சகமாக ஏழாவது வீடாக வந்து முடக்கு ராசியாக இருந்தால், அப்ப துலா லக்னத்துல பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு மேச வீடு ஏழாவது வீடாக வரும். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு விருச்சிக வீடு ஏழாவது வீடாக வரும். இவங்களுக்கு இப்படி ஏழாவது வீடாக வந்து அது முடக்கு ராசியாக இருந்தால் இவங்க திருப்பரங்குன்றம் முருகன் இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இந்த ஏழாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குது. அடுத்தது பாருங்க, ரிஷபம் துலாமாக இருந்தால் விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷபம் வந்து ஏழாம் இடமா வரும். அதே போல மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு துலாம் வந்து ஏழாம் இடமாக அமையும். இப்படி அமைஞ்சு அந்த வீடு வந்து முடக்கு ராசியாக இருக்கும் பொழுது இவங்க திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள் இந்த கோவில் வந்து சீர்காழியில இருக்கு. இந்த கோவிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்தது பாருங்க, மிதுனம் கன்னியாக ஏழாவது வீடு அமையுதுன்னு வச்சுங்க. மிதுனம் ஏழாவது வீடா வரணும் அப்படின்னா தனுசு லக்னத்துல பிறந்திருக்கணும். கன்னி ஏழாவது வீடாக வரணும் அப்படின்னா மீன லக்னத்துல பிறந்திருக்கணும். அப்ப இவங்களுக்கு வந்து மிதுனம் கன்னியாக ஏழாவது வீடு அமையும். இந்த ஏழாவது வீடு முடக்கு ராசியாக வந்தா திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள் சீர்காழியில இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கடகமாக வந்தால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடகம் ஏழாவது வீடாக வரும். இவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் அல்லது கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள், டைவர்ஸ் ஆகிற அளவு கூட போகும். இல்லைன்னா பொண்ணே கிடைக்காது, முடக்குங்கிற வாசி முடங்கி இருக்கும், திருமணமாகாம தடைபட்டு கொண்டிருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க வந்து திருமணம் சேரி சென்று அந்த கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது இவங்களுக்கு இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்தது பாருங்க, சிம்ம வீடு ஏழாவது வீடாக வந்து அது முடக்கு வீடாக வரும் பட்சத்தில் அப்ப இவங்க வந்து கும்ப லக்னத்துல பிறந்திருப்பாங்க. கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஏழாவது வீடு சிம்மமாக வரும். அந்த சிம்மமாக வந்து அது முடக்காக இருக்கும் பொழுது இவங்க திருவேள்விக்குடி சென்று இவங்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பாருங்க, தனுசு மீனமாக ஏழாவது வீடு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப தனுசு ஏழாவது வீடா வரணும்னா மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு ஏழாவது வீடா வரும். கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மீனம் ஏழாவது வீடாக வரும். இவங்களுக்கு திருமுருகன் பூண்டியில் இருக்கின்ற முருகநாதர் இவரை வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்தது பாருங்க, மகரம் கும்பம் ஏழாவது வீடாக வந்து அது வந்து முடக்கு ராசியா இருக்கு அப்படின்னாக்கா கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மகர வீடு ஏழாவது வீடா வரும். அது முடக்காக இருக்கும் பொழுதும், சிம்ம லக்னத்துல பிறந்து கும்ப வீடு ஏழாவது வீடா வந்து முடக்கா இருந்தாலும் வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு செல்லும் பொழுது இவங்களுக்கு இந்த ஏழாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்குங்க.